ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ரீ ஏர்னிங் ஆப், ஓகேவா? ஒரு சூப்பரான ஃப்ரீ ஏர்னிங் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். voltas limited நிறுவனத்தின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா வோல்டாஜ். இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 15 ரூபா வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஃப்ரீயாகவே வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அதோட Registration link, லாகின் லிங்க் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து என்னோடய டெலிகிராம் சேனலில் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ ஏர்னிங் வெப்சைடு லிங்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவோம். ஒரு நபரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணுற மூலியமாக ஸோ 7 ரூபா வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். 150 ரூபா இருந்தாலே பார்த்திங்கன்னா நீங்கள் வித்ட்ராவும் எடுத்துக்க முடியும், ஓகேவா? ஸோ ரெஃபர் வந்து நீங்கள் வந்து கையை செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் வந்து கிடையாது. 150 ரூபா உங்கள் வாலெட்டில் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வித்ட்ராவும் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? ஸோ அனைவரும் இதில் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரீயாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் டில் எண்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ ரெஜிஸ்டர் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா your name வந்து கேட்கும். இங்கே உங்களோட நேம் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரு பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட phone number. So phone number OTP வர நம்பராக கொடுங்க. ஸோ நீங்கள் வந்து ஆக்டிவில் இருக்க நம்பரை கொடுங்க. ஸோ ஆக்டிவில் இருக்க நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். ஓடிபியை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு ஸோ பாஸ்வேர்டு மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 4 லெட்டர் வந்து லெட்டர் கொடுத்தாலும் சரி, இல்லை நம்பரில் கொடுத்தாலும் சரி, 4 கொடுக்காதீங்க, 6 கொடுங்க, ஓகேங்களா? 6 இப்போ வந்து 1 to 6 வரைக்கும், ஓகேவா? நீங்கள் எப்படி கொடுத்தாலும் சரி 6 நம்பர் இருக்கணும். 6 நம்பர் இல்லை 6 லெட்டரோ ஏதாவது கொடுங்க. ஸோ பாஸ்வேர்டு எகைன் வந்து டைப் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பேஜ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். voltas limited அப்படின்னு. ஸோ ஓகேவா? அந்த நேமில் வந்து ஒரு இன்ட்டு போட்டு ஒரு பாப்பப் வந்து ஷோ பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Voltas power latest money making app launched today அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? லேஞ்சுடு டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்கி தான் லேன்ச் பண்ணிக்கிறாங்க, 10 டிசம்பர் 2024. ஷேரிங் ரிவார்டு, ஓகேவா? 7 ரூபா ஒருத்தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்பை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி வரீங்க அப்படின்னா 7 ரூபா வரைக்கும் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். மினிமம் ரீசார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா 320 ரூபா நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணிக்க முடியும். எனக்கு அதிகமாக இன்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் 320 ரூபா ஸ்டார்டிங் பேக்கேஜ் வந்து 320 ரூபா. ஸோ நிறையா பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து வீடியோவில் வந்து சொல்கிறேன் எந்த பேக்கேஜ் வந்து போடலாம், எந்த பேக்கேஜ் வந்து போடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறேன். மினிமம் வித்ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபா வந்துட்டாலும் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும். டீம் லெவல் ரீசார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ரிவார்டு வந்து பார்த்திங்கன்னா 10%, 7%, 4% வரைக்கும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. Daily check in 15 rupees. Daily இந்த ஆப்பை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற கோடை வந்து இப்போ காப்பி பேஸ்ட் பண்ணி சைன்இன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 15 ரூபா வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் now அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் இவங்களோட டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணால் மட்டும்தான் 15 ரூபா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ப்ரைஸ் வந்து ஒன்று அப்படி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பை now அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பை now அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பைன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்து வந்துடும். ஓகேங்களா. நீங்கள் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். நீங்கள் ப்ரைஸ் 1 அப்படின்ட்டு இதை கிளிக் பண்ணி இதை பை now கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹவர்லி வந்து பார்த்தீங்கன்னா 0.42, ஓகேவா, 42 ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா. பைசா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹவர்லி வந்து கிடைக்கும். அப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா 8 பைசா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு வந்து ஸோ நீங்கள் வந்து அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னா ஸோ பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா ப்ரைஸ் வந்து 320ன்னு போட்டு பை now இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஆப்ஷனை கிளிக் பண்ணி பை அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இதில் 320, 900, 1500, ஸோ இந்த மாதிரி ரீசார்ஜ் அமௌண்ட்டு வந்து ஷோ பண்ணுவாங்க. இதில் நீங்கள் எந்த அமௌண்ட்டு ரீசார்ஜ் பண்ணணுமோ அந்த அமௌண்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம்மில் நீங்கள் டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா. ஸோ இது மேக்ஸிமம் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீயாக கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இதை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். யாரும் அதிகமாக அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஓகேவா. 320, 900, ஸோ இந்த மாதிரி அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் யாரும் பண்ண வேண்டாம் என்னோடய கருத்து. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்குற அமௌண்ட் ஒரு நாளைக்கு வந்து ஸோ இந்த டெய்லி ஏர்னிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 10 ருபீஸ் கிடைக்கிது. சைன்இன் பண்ணி செக் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, லாகின் பண்ணி சைன்இன் பண்ணி செக் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு ஒரு 15 ரூபா, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 25 ருபீஸ் நீங்கள் வந்து இதில் வந்து ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணிக்க முடியும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைன்இன் பண்ணுற டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஓகேங்களா. அந்த செக்இன் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடுங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைன்இன் கோடு அப்படின்னு இந்த ஆப்ஷன் வந்து காட்டும். ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கோடு வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். ஸோ அந்த கோடு எங்கே இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட டெலிகிராம் சேனல் வந்து போய் அவங்களோட டெலிகிராம் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டுடே சைன்இன் கோடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ARAVSTV இந்த கோடை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே காப்பி பண்ணி அதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இல்லை அப்படின்னா ஸோ எதுலையாவது நோட் பண்ணிக்கிட்டு அந்த கோடை வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நீங்கள் அந்த கோடை வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரு பண்ணிவிட்டு ரிசீவ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே வந்து பார்த்திங்கன்னா 15 ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த ரிசீவ் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா 15 ரூபா வந்து உங்களுக்கு ஆட் ஆயிரும்.
ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா டுடே வந்து பார்த்தீங்கன்னா 22 ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். ஸோ நான் வந்து 150 ரூபா வந்த பின்னாடி வித்ட்ரா பண்ணிவிட்டு, ஸோ வித்ட்ரா ப்ரூஃபோடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ஸோ நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீ ஏர்னிங்ஸ் ஆப்பும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட சேனலை இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு அப்டேட்டில் நான் voltas limited நிறுவனத்தை பற்றி அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.